ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். மழை சீசன் தொடங்கிடுச்சு. சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா பஜ்ஜி செய்யலாமா போண்டா சுடலாமான்னு மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும். அதையே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு சேஞ்சுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட்டு கடை பட்டாணி மசாலா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு வெள்ளை பட்டாணியை 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகா, ஓமம், சாப்பாடு புழுங்கலரிசி சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அதை தனியாக வச்சுட்டு அடுத்த ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போய் நல்லா திக்கானதும் 1.5 கப் அளவுக்கு தண்ணி, வேக வச்சுருந்த பட்டாணி, வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பொடியையும் கூடவே கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். ரொம்ப திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதுக்கு ரவை பூரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரெடிமேட் பூரி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பவுலில் 4 பூரியை உடச்சி போட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க பட்டாணி மசாலாவை ஊற்றிட்டு கூடவே நறுக்கின வெங்காயம், துருவின கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி, கார்ன் சிப்ஸ் தூவி சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். ரோட்டு கடையில் சாப்பிட்ற அதே ஃபீல் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.